தரும் சுந்தரியே, தாயே சுகம் தரும் சுந்தரியே.
மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே.
Praise the Lord. இன்றைய நாள் மாலை வழிபாடு முழுவதும் வேளாங்கண்ணி வில்லிவாக்கம் பள்ளியில் பயிலுகிற மாணவ மாணவிகள் உங்களுக்காகவும் இத்தூய பலியிலே செபிக்கின்றோம். மேல்நிலை பள்ளியாக பயணித்துக் கொண்டிருக்கிற வேளைகளே சிறப்பாக இந்த ஆண்டு அரசு பொதுத் தேர்வுகளை எழுத இருக்கின்ற 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்கள் உங்கள் ஒருவருக்காகவும் இன்றைய நாள் திருப்பலியிலே, இன்றைய நாள் வழிபாட்டிலே, இன்றைய நாள் செப நிகழ்வில் உங்களுக்காய் மன்றாடுகின்றோம், ஒப்பு கொடுக்கின்றோம். அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய எதிர்கால கனவுகள் அனைத்தையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிக்க இந்த திருவிழா திருப்பலியிலே, நவநாள் திருப்பலியிலே இங்கு வந்திருக்கின்ற வேளையிலே செபிக்கின்ற தருணத்தில் உங்களுடைய பெற்றோர்களுக்காக, உங்களை வழிநடத்துகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்காக, சிறப்பாக உங்களுடைய பள்ளியினுடைய நிர்வாகம், தாளாளர் மற்றும் அனைத்து இருபால் ஆசிரியர்கள், உழைப்பாளர்கள், தன்னார்வ தொண்டர்கள் ஒவ்வொருவருக்காகவும் இன்றைய நாள் மாலை வழிபாட்டில் திருப்பலியிலே ஜெபிக்கின்றோம். சென்னையில் ஒரு ஓரியூர் போர்ச்சுகல் தேசத்திலிருந்து, லிஸ்பன் நகரிலிருந்து இந்திய தேசம் வந்த பிரான்சிஸ் சவேரியாருடைய பாத பதிவுகளை பின்தொடர்ந்த செம்மண் தூய அருளானந்தர் நம்முடைய தமிழகத்துக்கு வந்து தாய்மொழியாகிய நம்முடைய தாய்மொழியாகிய தமிழை கற்றுக்கொண்டு அவர் இயேசுவுக்காய் உண்மையான மதிப்பீடுகளுக்காய் தன்னுடைய வாழ்வை இன்னுயிராய் கொடுத்திருக்கிறார். அவருடைய இறப்பின் நாள் நேற்று. ஆனால் இறைவன் இந்த வாரம் முழுவதும் உங்கள் ஒருவருக்காக ஜெபிக்கிறது வேளையிலே நாம் ஒன்றிணைந்து மன்றாடுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.
தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். மூவேளை ஜெபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். தூய ஆவியினால் அவர் கருத்தாங்கினாள். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக.
இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற
உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். தலை தாழ்த்தி இந்த திருத்தூ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். மாலை அர்ப்பணம். ஓ என் இயேசுவே, இன்று என் ஜெபம், வேலை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றேன். இந்த மாதம் செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாளை சிறப்பு செய்கிற இந்த வேளையிலே அவருடைய திருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். அவருடைய மறைவின் 3 நூற்றாண்டுகளை தாண்டிய 32ஆம் ஆண்டினுடைய நிகழ்விலே இந்த 2025ஆம் ஆண்டு யூபிலி ஆண்டில் ஆசீர்வாதத்தின் அருளை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக பயணிக்க அழைக்கப்படுகின்றோம். கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே, உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும். செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே, உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும். செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம். இறைமகன் இயேசுவின் விசுவாச சாட்சிகளாக அவரது நற்செய்தியை பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி
ஓரியூர் மண்ணில் ரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரை, தூய வாழ்வின் மாதிரி, ஏழைகளின் ஆதரவை, நம்பிக்கை வாழ்வின் வழித்துணையை, உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி
நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது வேண்டுதலாலும் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும்
உம்மை தேடி வந்துள்ளோம். பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும். நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும். உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும். எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும். ஆமென்.
போற்றி புகழ்தல். நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக.
உங்களுடைய பதில் வார்த்தைகள்: இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வாழ்வை வளம் பெற செய்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
சோதனை வேளையில் மனவலிமை கொடுத்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம். இதோ இந்த புதிய ஆசீர்வாதமான ஆண்டிலே 2025ஆம் ஆண்டினுடைய துவக்க நாட்களில் இருக்கின்றது வேளையிலே இறைவன் இந்த ஆண்டு தேர்வுகளையும் அரசு பொதுத் தேர்வுகளையும் எழுத ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்திருக்கின்ற வேளையிலே இறைவா உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். அதே தருணத்தில் நல்லதொரு ஆசீர்வாதமான பெற்றோர்களையும் பாசமான உறவுகளையும் நண்பர்களையும் அதே வேளையிலே தருணத்திலே நல்ல ஆசிரிய பெருமக்களையும் பள்ளியினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் உதவியாய் செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து நன்மையான காரியங்களுக்காய் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். Let us thank together for everything what God has bestowed for us as a children, student together. Let us pray and thank Lord for everything what He is. இப்பொழுது நாம் மன்றாட்டுக்களை அர்ப்பணிக்கின்ற வேளைகளே 6 ஆசிரியர்கள் இங்கு ஒளி வாங்கிக்கு முன்பாக வந்து மன்றாட்டுக்களை வழிநடத்த அழைக்கப்படுகிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, செம்மண் தூய அருளானந்தர் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார். தூயர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டும் என்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால்
ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
திருச்சபையை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசிர்வதித்து இறையாட்சி வளர செம்மண் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம். பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும், இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும், குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையும், வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையும், வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
உடல் மன நோயால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுக்களை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும். நம்முடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களை, மன்றாட்டுக்களை, சுபங்களை ஆண்டவருடைய திருப்பாதத்திலே அர்ப்பணிப்போம். இன்றைய நாளில் வேளாங்கண்ணி பள்ளி நிர்வாகம், மேல்நிலை பள்ளியில் பயில்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்காகவும் சிறப்பாக 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகள் எழுதுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் மன்றாடுகின்றோம். மேலும் சிறப்பாக பள்ளியினுடைய நிர்வாகம், பள்ளியினுடைய வழிநடத்துகின்ற ஆசிரியர் பெருமக்கள், இரவாழ் ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்ற அனைவருடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுத்து உங்களுடைய பெற்றோர்களுக்காகவும் இந்த நவநாளில் திருப்பலியில் சிறப்பாக மன்றாடுகின்றோம். இன்றைய நாளில் இறைவன் நம்மொருடைய வாழ்விலும் செய்து வருகின்ற அனைத்து ஆசீர்வாதத்தில் இன்னும் கூட்டி சேர்த்து கொடுக்க தேவையான அருள்வரங்களை கேட்டு மன்றாடுவோம். குழந்தை வாக்கியத்திற்காக, திருமண வரத்துக்காக, அனைத்து தடைகள் நீங்கி கடவுளுடைய அருள் கிருபைக்காக மன்றாடுகின்ற தம்பதியர்கள், மன்றாடுகின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபித்திடுவோம். அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிடவும், தேவயத்தில் பிள்ளைகளுடைய எதிர்காலம் வளமையாய் கிடைத்திட வேண்டும் என்றும் வளர வேண்டும் என்றும் ஜெபிக்கின்ற வேளையிலே இந்த நாட்களில் இந்த ஆலயத்திற்கு, இந்த பங்கிற்கு, இந்த ஆசீர்வாதமான திருவிழாவுக்கு வந்து போகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுடைய விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்கள் ஏறெடுக்க வேண்டும் என்று உருக்கமாய் மன்றாடுகின்றோம். புதிய நிலம், புதிய இல்லிடம், குடும்ப சமாதானத்துக்காக, வளமையான வாழ்வுக்காக இளைஞர்கள், இளம்பெண்கள் தங்களுடைய வாழ்வின் எதிர்காலம், நல்லதொரு வேலை வாய்ப்பு, பொருளாதார உயர்வு, கடன் பிரச்சனைகள் நீங்கி கடவுளுடைய ஆசீர்வாதத்துக்காய் ஜெபிக்கின்ற வேளையிலே இறைவனுடைய அருள் கிருபையை பரிந்துரையாக செம்மண் தூய அருளானந்தர் வழியாக ஒப்புக் கொடுப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தலை தாழ்த்தி இந்த திருத்தூஜபத்தை இணைந்து சொல்லுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. எங்கள் அன்பு தந்தையே, எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திருஅவை வளர்த்தெடுக்க செம்மண் தூய அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு செவிசாய்த்தல் வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன். நோயாளிகளை மந்திரிக்கின்ற ஜெபம். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே. ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக. இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென். இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக. இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, நீர் இப்பூவுலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமான நற்சுகம் அளித்தீரே. உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கியருளும்.
உமது
இரக்கத்தின் செயல்களை
நாங்களும் அறியச் செய்தருளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளும் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உமது தெய்வீக ஆசிரை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக. உமது சமாதானம் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக. உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரே, உமது திருப்பெயரின் மகிமை இவர்கள் விளங்க செய்யும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதியும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தலைவணங்கி ஜெபித்திடுவோம். நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மண் தூய அருளானந்தருடைய தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. இந்த வேளையிலே நாம் ஒன்றிணைந்து செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாள் பாடலை, புகழ் பாடலை இணைந்து பாடுவோம். மன்றாட்டு மாலை.
அந்த பாட்டு தெரியாது, தெரியாதே. அந்த செம்மன் லாஸ்ட் ஒரு பாட்டு, லாஸ்ட் பாட்டு, அந்த பாட்டா? அருளானந்த பாட்டு லாஸ்ட் பாடுவாங்களா சார்?
செந்தமிழ்நாட்டின் காவலரே, செம்மண்ணின் வீரரே, வில்லிவாக்கத்தில் வீற்றிருக்கும் எங்கள் அருளானந்தரே. செந்தமிழ்நாட்டின் காவலரே, செம்மண்ணின் வீரரே, வில்லிவாக்கத்தில் வீற்றிருக்கும் எங்கள் அருளானந்தரே.